ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நிஜாம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Thahnoon catering. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா மீன் சுடுறது எப்படின்னு. வாங்க சிலாப்பி மீனை வச்சு சுட போகிறோம். வாங்க முழுசாக வீடியோக்குள்ளே போகலாம். மீன் சுடுவதற்கு மசாலா செய்வதற்கு தேவையான பொருட்கள்: மிளகாய்த்தூள் ஐம்பது கிராம், இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் அரைச்சி வச்சிருக்கிறது, தயிர் ஒரு சிறிதளவு, இரண்டு எலுமிச்சம் சாறுகளை புழிஞ்சு ஊற்றுறோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்ளலாம். எக்ஸ்ட்ரா மாஜரின் ஒரு நாற்பது கிராம் பாக்கெட் போட்டுறோம். அளவு எண்ணெய் போட்டு பிணைஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். மீனுக்கு மசாலா தடவிக்கலாம். மீனுக்கு நல்லா அழுத்தி நல்லா மசாலாவை தடத்தினா தான் நம்மளுக்கு மசாலா உள்ளே இறங்கி நல்ல ஃப்ளேவரும் நல்ல டேஸ்ட்டும் இருக்கும். மசாலாவை எல்லா மீன்களுக்கும் தடவியாச்சு. மசாலாவை பூசி ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம்.
செம்மையா சுடுபட்டிருக்கு. நாங்கள் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். வாங்க, எப்படி டேஸ்ட் நல்லா இருக்கா?
ரொம்ப நல்லா இருக்கு, செம்மையா இருக்கு.
ம் செம்மையா இருக்கா?
நீங்கள் லைக் பண்ணுங்க.
நீங்களும் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. பார்த்து உங்களோட குழந்தைகளுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. எங்கள் வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இத்துடன் இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம். பாய் பாய்.